என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் முன்பு தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதில் கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் தமிழ்குட்டி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் ராஜ்குமார், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பருதி, செய்தி தொடர்பு மையம் மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, உடன்குடி ஒன்றிய பொருளாளர் ஜான் வளவன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டை திருநந்தன், திருச்செந்தூர் நகர செயலாளர் உதயா, ஒன்றிய துணை செயலாளர்கள் நடுவை கண்ணன், கீழூர் சிவன்ராஜ், திருவைகுண்டம் ஒன்றிய பொருளாளர் பால் வனவளவன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை திருவைகுண்டம் தொகுதி செயலாளர் கருவை பிரபு, திருச்செந்தூர் நகர துணை செயலாளர் தாமரை, மீனவர் மேம்பாட்டு பேராயம் மாவட்ட துணை அமைப்பாளர் முருகேசன், தொண்டர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் தமிழ்வளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இணைந்து போட்டியிட்டு இன்றைக்கு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு வெற்றி வாகை சூடியிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் அங்கீகாரம் இந்த தேர்தலில் கிடைத்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான நாளை, விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்ற நாளை, தேர்தல் அங்கீகாரம் பெற்ற நாளை தமிழகமெங்கும் விடுதலை சிறுத்தைகள் வெடிவெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகிற வேளையில் திருச்செந்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குகிற நிகழ்வை ஒருங்கிணைத்து நடைபெற்று.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த பாப்பிச்செட்டிப்பட்டி கிராமத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ படம் மற்றும் we C க தலைவர் thol.thirumavalavan புகைப்படம், பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் புகைப்படமும் வைத்து பெண்கள் மாவிளக்கு எடுத்தும் உருமி மேளத்துடன் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
வெற்றி தந்த எழுச்சி தமிழருக்கு, வெற்றி தந்த எழுச்சி தமிழருக்கு நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். எழுச்சி தமிழருக்கு நன்றி சொல்கிறோம்.
பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்க வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு பரிந்துரை கடிதம் அளித்திருந்தார். இந்த கடிதத்தை கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரை செல்வன் இன்று கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் அருண் தம்புராஜை நேரில் சந்தித்து அளித்தார். அப்போது கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் மு செந்தில், கடலூர் புதுநகர் நகர செயலாளர் செங்கதிர், கடலூர் மைய நகர செயலாளர் ராஜதுரை மற்றும் ராமநாதன், ராஜ்குமார், ஜவஹர், ஜெங்கால் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் thol.thirumavalavan அவர்கள் கட்சியின் கடைகோடி தொண்டனாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பல்வேறு மனுக்களை அவர்களுக்கு வீடு வீடு வேண்டும் மற்றும் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் வேண்டும் என்ற கோரிக்கைகளை உள்ளடக்கி எழுச்சி தமிழர் அவர்கள் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் அருண் தம்புராஜ் அவர்களுக்கு மனு கொடுத்திருந்தார்கள். அந்த மனுவை எழுச்சி தமிழர் அவர்கள் அளித்த மனுவை இன்று நானும் நம்முடைய மாவட்ட செயலர் செந்தில் அவர்களும் நம்முடைய நகர செயலாளர்கள் செங்கதிர் மற்றும் ராஜதுரை ஆகியோர் ஆகியோரும் சென்று இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கடிதத்தை பரிசீலனை செய்து உடனடியாக அனைத்து நடவடிக்கையும் எடுத்து துரிதமாக எடுத்து தருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உறுதியளித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் முதுநகர் நகர செயலாளர் சேதுராமன் தலைமையில் கடலூர் முதுநகர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, சங்கரதாஸ், கலைமோகன், ராமநாதன், கடலூர் நகர பொருளாளர் கோபால், நகர துணைச் செயலாளர் சுமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கடலூர் சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் நாகவேந்தன், சங்கர், பீம்சிங், விஜயன், பாலமுருகன், அருண், அருள், சுவிதன், ராஜவேல், ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பொரசப்பட்டு கிராமத்தில் மாநில அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. இதில் சுமார் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முப்பதிற்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. இந்த போட்டியில் முதல் பரிசு பெற்ற doctor P R A Ambedkar Thokkavadi அணியினருக்கும், இரண்டாம் பரிசு பெற்ற பொரசப்பட்டு அணியினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் பரிசுத் தொகை மற்றும் வெற்றி கோப்பைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பாளர் போக்குவரத்து கழக மண்டல தலைவர் தண்டபாணி, ஒன்றிய பொருளாளர் சம்பத் வளவன், ஒன்றிய துணைச் செயலாளர் ஆடியான், வணிகர் அணி மாவட்ட பொறுப்பாளர் ராமச்சந்திரன், ஒன்றிய நிர்வாகி ராம்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து மதுரையில் துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு சங்கம் சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு சங்க மதுரை மாவட்ட அமைப்பாளர் பூமிநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர்கள் டி பி ஐ முத்து, மோகன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சந்திரன், சோலையப்பன், வேல்முருகன், நாகராஜன், திருப்பதி, செல்வம் முத்துராமன், சூர்யா, பால்பாண்டி, கணேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நம்ம நாதியத்த கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஒரு சமூகமா இருந்தோம். இன்னைக்கு இந்திய வரலாற்றிலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் செய்ய முடியாததை
யாரும் செய்ய முடியாததை நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் செஞ்சு காட்டியுள்ளார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருமே ஜெயிச்சு அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம். ரெண்டு எம்பி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில வந்து அண்ணன் பொதுச் செயலாளர், கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. இதெல்லாம் அவங்க வெற்றி பெற்றதா நான் இது இல்ல, நம்ம மக்களுக்காக நம்மளுக்காக பாடுபட்ட தலைவர், நம்மளுக்கு கேட்க ஒரு ஆள் இருக்கேன்னு சொன்னா அது மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர் அவர்களை இந்த இடத்துல வந்து பயங்கரமா சொல்லி நாங்க வந்து இது பண்ணியிருக்கோம். இப்ப எதுக்காக இங்க வந்திருக்காங்க கேட்டீங்கன்னா, அவர் ஜெயிச்சிருக்காரு. அவர் ஒவ்வொரு நாடுலயும் சரி, ஒவ்வொரு வீதியிலையும் சரி, ஒவ்வொரு ஏரியாலையும் சரி, இந்த வெற்றியை வந்து நம்ம கொண்டாடினாதான் நம்மளுக்கான பெருமை. அவர் இன்ன வரையும் சரி ஜாதி பார்த்தது கிடையாது, மதம் பார்த்தது கிடையாது, மொழி பார்த்தது கிடையாது. அப்பேற்பட்ட ஒப்பட்டான தலைவர், ஒரே தலைவர் யாரு கேட்டீங்கன்னா நம்ம எழுச்சி தமிழர் மட்டும்தான்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியாக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்டம் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிற்சங்கம் சார்பாக செஞ்சி போக்குவரத்து பணிமனையில் பணிமனை செயலாளர் ஐயப்பன் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து பணிமனை செஞ்சி கிளை பொருளாளர் ஆதிமூலம், அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிற்சங்க பொதுச் செயலாளர் செல்வகுமார், துணை பொதுச் செயலாளர் வீர ரவீந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வெற்றிச்செல்வன், மாநில துணைச் செயலாளர் துரைவளவன், மாவட்ட அமைப்பாளர் செஞ்சி அரசு, மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு, மேல்மலையனூர் ஒன்றிய பொருளாளர் சங்கர், தை மு சேகர், செஞ்சி போக்குவரத்து பணிமனை தொழிற்சங்க நிர்வாகிகள் சந்திரன், மாரி, மதன்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்டம் திருச்சிற்றம்பலம் கூட்டுச்சாலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன், திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த ஒன்றிய குழு தலைவர் உஷா முரளி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் முரளி, ராஜி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணைச் செயலாளர்கள் கிளியனூர் இரணியன், வழக்கறிஞர் எழில்மாறன், வானூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பால்வண்ணன், தொகுதி துணைச் செயலாளர் அன்பரசு, ஒன்றிய செயலாளர்கள் கலைமாறன், ஈழத்தமிழன், தமிழ்முகிலன், தமிழ்குடி, தமிழ் செழியன், விடுதலை கனல், மணிமாறன் மற்றும் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் இளங்கோவன், ராமதாஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை மைய மாவட்ட சார்பில் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் மேற்கு ஒன்றியம் தொரப்பாடி கிராமத்தில் ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, முகாம் செயலாளர் முருகதாஸ் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேந்திரன், தொண்டரணி பொறுப்பாளர் ஏழுமலை, ஒன்றிய பொருளாளர் ராஜீவ்காந்தி, ஒன்றிய நிர்வாகி கங்காதரன், கார்த்திக் ரஞ்சித், மயில்முருகன், தமிழ்ச்செல்வன், சந்துரு சூர்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ஓமக்குளம் பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்பு அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ் ஒளி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாளி, மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, மாநில நிர்வாகிகள் குறிஞ்சி வளவன், அக்ரி முருகானந்தன், குமராட்சி ஒன்றிய செயலாளர் கமல்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் சமத்துவா வளவன், பரங்கிப்பேட்டை ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் இளவரசு, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆற்றல் அரசு, முகாம் செயலாளர் மதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வென்றது. பானை சின்னம் வென்றது. கிடைத்தது, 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 கிடைத்தது. அங்கீகாரம் கிடைத்தது, அங்கீகாரம் கிடைத்தது. இந்த மண் பெரியார் மண், இந்த மண் பெரியார் மண். சங்கிகளுக்கு இடமில்லை, சங்கிகளுக்கு இடமில்லை. இந்த மண் திராவிட மண், இந்த மண் திராவிட மண். மத வெறியர்களுக்கு இடமில்லை.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விசிக மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை ஒட்டியும் மதுரை ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர்கள் விடுதலை முன்னணி சார்பாக மாவட்ட அமைப்பாளர் மாடக்குளம் முத்தையா ஏற்பாட்டில் மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து, வழக்கறிஞர் சரவணன், பனையூர் சேகர், அம்பேத் சீனி, சுந்தரம், மரியதங்கம், அரசவளவன், கணேசன் சக்தி, இரணியன் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் எம்மையெல்லாம் தலை நிமிரச் செய்த மகத்தான தலைமை எழுச்சி தலைவர் அவரின் வெற்றியும், நமது கட்சியின் துணை நமது கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரை ரவிக்குமார் விழுப்புரத்தில் வெற்றி பெற்றதையும் கொண்டாடும் விதமாக மதுரை மாநகர் தெற்கு மாவட்டத்தில் ரயில்வே நிலையத்தில் நமது கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களோடு இங்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மேலும் முப்பது ஆண்டுகால ஒரு அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழி போக்கினை மாற்றியமைத்த எழுச்சி தமிழரின் அயராத உழைப்பினால் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு பாராளுமன்ற தொகுதியை வென்றதின் மூலம் தமிழக அரசியலில் அதிமுக, திமுக அதற்கு அடுத்தபடியாக ஒரு மாநில கட்சி என்ற அந்தஸ்தை விடுதலை சிறுத்தைகள் பெறுகின்றது. இந்த உழைப்பானது சாதாரண உழைப்பல்ல. மதுரை மண்ணில் உருவாகிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கமானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக பரிணாமம் பெற்று இன்று தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக பரிணாமம் பெற்று வளர்ச்சி அடைந்திருக்குது. இந்த பெருமை மதுரை மண்ணை சார்ந்த முன்னணி கள போராளிகளுக்கும் உயிர் தியாகம் செய்திட்ட கள போராளிகளுக்கும் இந்த வெற்றியை நாம் சமர்ப்பிப்போம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விசிக மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை ஒட்டியும் சென்னை மாதவரம் பால்பண்ணை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்லி ஆண்டனி ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சியினருக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவித்து வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் வட்ட செயலாளர்கள் மாதவரம் நவீன்குமார், பாலமணி, பூபாலன், முருகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு எழுச்சி தமிழருடைய முன்முயற்சியால் பானை சின்னத்திலே போட்டியிட்டு விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று இன்றைக்கு மாநில கட்சியாகவும் கட்சி அங்கீகாரம் எடுக்கின்ற இந்த தருணத்திலே தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும், இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக, மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக, கட்சியாக இன்றைக்கு பரிணமித்திருக்கிறது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து இன்றைக்கு அந்த வெற்றி விழாவை கேக் வெட்டி கொண்டாடியும் மதிய உணவு அனைவருக்கும் இந்த பகுதியிலே பால்பண்ணை பகுதியிலே வழங்கப்பட்டு அனைவருக்கும் இன்றைக்கு இந்த சிறிய முயற்சி, இந்த ஏற்பாடு அருமை சகோதரர்கள் சார்லி ஆண்டனி உள்ளிட்ட கட்சி வட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பெருமளவிலே பங்கு கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் இந்த பால்பண்ணை பகுதி சார்பாகவும் இன்றைக்கு நாம் தலைவருக்கு இந்த வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே லக்ஷ்மணன்பட்டி பாம்பல அம்மன் கோவிலில் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் ரா முருகேசன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி என்கிற வன்னியரசு கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் கிருஷ்ணராயபுரம் பேரூர் செயலாளர் உதயநிதி, சேங்கேல் சுபாஷ், புதுப்பட்டி பெரியசாமி, விமல், கனகராஜ், சுப்பிரமணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.